இதுவரை நான் கண்டு கொண்ட கனவு நீ தந்தது, இருவரை நான் கண்டு கொண்ட உறவு நீ தந்தது. கண்ணை மூடி கண்மேலே முத்தம் கொடுக்கலாம் நீ சொன்னது, கை பிடித்து கொண்டு நடந்து போகலாம் நீ சொன்னது. மனது மனதுக்கு வலிக்கவில்லை, உணர்வு உணர்வின் குறையவில்லை, புரிந்தால் கண்கள் கலங்கிவிடும், வலியே உயிரை போக்கிவிடும். உன்னால் இருக்கின்ற இந்த காதல் வலியே, நீ இருக்கும்போது இல்லை இந்த வலியே. நீ தூரமா போகவே மனம் வலிக்கிறது, நீ இல்லாமல் போகவே என்னால் மறக்க முடியவில்லை. அவனுக்கு வலிகள் தெரியவில்லை, மனது தாங்கவில்லை, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கண்கள் இமையை மூடிக்கொண்டே கனவில் வந்து வந்து சென்றான். காதல் நம்பி சென்றேன், இன்று காயம் கொண்டு வந்தேன்.